ராம் சீதா சீரியலில் இப்போ அடுத்து என்ன வந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மகாலட்சுமி வந்து யதார்த்தமாக வந்து கல்பனாட்ட வந்து விசாரிக்கிறாங்க. வயிற்று வலினா ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காத, நம்ம ஹாஸ்பிட்டல் போகணுன்னா போய்க்கலாம், அர்ச்சனாக்கா வயிற்று வலி வந்துச்சுன்னா போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி மட்டும் கடந்து போகிறாங்க. சீதா வந்து வயிற்று வலியில் இருக்கிற அவங்க ரொம்ப பாவம் இல்லை அப்படின்னு சொல்லி மோரில் வந்து வெந்தயத்தெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சீதா நல்ல மனசோட சீதா மட்டும் ரூமுக்கு வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து செமையாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அர்ச்சனா, கல்பனா மூணு தங்கச்சிகளும் என்னடா இது இவங்க இவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சீதா வந்து யோசிக்கும் போது தான் நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. அதில் ஏதோ ஒரு பொருளை வந்து கலந்து வச்சிருந்தேன், அதை மட்டும் சாப்பிட்ருந்தான்னு வச்சுக்கேன் இன்னொரு சீதா வயிற்றுல இருக்கிறது காணாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. உண்மையிலேயே இவங்க இது மாதிரி தான் பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்டோன்னே அர்ச்சனா வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து அவங்க ரெண்டு பொண்ணையும் வந்து அடின்னு நிற்கிறாங்க. நீ மட்டும் சீதா தட்டுலேருந்து திருடாமல் இருந்திருந்தா இங்கே என்ன மாதிரி ஆயிருக்கும் தெரியுமா, 25% ஷேர்லேருந்து எல்லாமே நமக்கு வந்திருக்கும், கடைசியில் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அர்ச்சனா மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இதெல்லாம் கேட்டால் சீதா, என்னது நீங்கள் இது மாதிரி சாப்பாட்டில் வந்து கலந்து கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீங்கள் தான் பேசுனது எல்லாத்தையும் நான் தான் கேட்டேனே, இவன் என் தட்டிலேருந்து திருடும் போதே நான் நினச்சேன் சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு வேற நீ வேற வந்து உரிமையாக வந்து கேட்டல, சீ நீ எல்லாம் ஒரு பொண்ணா, இந்த விஷயம் மட்டும் ராமுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ராம் வந்து எங்களை தான் நம்புவாங்க, உன்னெல்லாம் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி ராமோட தங்கச்சிங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல சீதா வந்து பேசுகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு பொருளை எடுத்து அப்படியே போட்டு அடிக்கலான்னு இருக்கிறப்ப கீழே தூக்கி விட்டு எறிகிறாங்க. இது மட்டும் மேலே பட்டிருந்துச்சு அப்புறம் அவ்வளோதான், என் கோவத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது, அவ்வளோதான், என் குழந்தைய வந்து எதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களாடா, சொத்துக்காக என்ன வேணாலும் செய்வீங்களே. என்ன சொன்ன அர்ச்சனா, இந்த 25% ஷேர் வந்து வாங்கணும்னா ராமோட குழந்தை இருக்கக்கூடாது, அதுக்காக இவ்வளோ கேவலமாக வந்து டீல் பண்ணிட்டு இருக்கியா, ராமுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க நீ என்ன கதி ஆளாவன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம சீதா. கல்பனா, இது மட்டும் இல்லை, என்னை மாடிப்படியிலேருந்து தள்ளி விட தான் வந்து அன்னைக்கு சும்மா வந்து கேஷுவலாக வந்திருக்க, அப்போனா கரண்ட் வந்து யதார்த்தமாலாம் கட் ஆகலை, நீ வந்து என்னை மாடிப்படிக்கு வர வச்சிருக்க, முத்தாரம்மன் ஃபோட்டோ வந்து உன்னை பிடிச்சி தடுத்து நிப்பாட்டினால்தான் விழுந்துச்சு, முத்தாரம்மன் கூட விளாண்டுட்டல்ல, அவங்க என்ன செய்வாங்க மட்டும் பொறுத்திருந்து பாரு, நான் நினைக்கிறேன் இந்த சாப்பாடை வந்து திருடுனது கூட நீ கிடையாது, முத்தாரம்மன் தான் வந்து உனக்கு தண்டனை தரணும் தான் இப்போ இருக்க, இப்பயே சொல்கிறேன் உனக்கு ரெட் கலராக வாய் வழியாக வந்து வந்து நீ என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு. முத்தாரம்மா பார்த்துக்க, இந்த கல்பனா அர்ச்சனா இவங்களுக்கு உதவி செய்கிற எல்லாரையும் வந்து சும்மா விட்டுறாத, இவங்களை எல்லாரையும் இப்போ நான் ராம் கிட்ட ஃபோன் அடித்து சொல்கிறேன், சொன்னால் என்ன வேணான்னு பண்ணிக்க, எனக்கு கவலை இல்லைன்னு அர்ச்சனா வந்து அந்த இடத்துல பேசிடுறாங்க. ஏய் சும்மானு இருக்க மாட்டியா, என்னடி அப்படிதான் நாங்கள் பண்ணுவோம், இனிமேட்டு ஒரு நாள் ஆக வேண்டியதெல்லாம் பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல கல்பனா வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் சேதுராமன்ட்ட ஒரு ஆள்கிட்ட சொன்னால் மட்டும் போதும், நீங்கள்லாம் இந்த வீட்லேயே இருக்க முடியாது, அடித்து துரத்திடுவாங்க. உன்கிட்ட இருக்கிற 25% ஷேர் இருக்குல்ல, அதுவும் உன் புருஷன் பேர் சுபாஷில், அதையும் நான் பிடுங்கி காட்டி உன்னை அனாதை ஆக்கி காட்டல, என் பேர் சீதாவே கிடையாது, சொத்து வந்து கண்ணை மறைக்குதுல்ல, சீதா கிட்ட டேரெக்டாக மோதணும்னு பார்த்துட்டீங்க, அதுக்கு எதுக்கு இப்படியெல்லாம் மோதுறீங்க? மகாலட்சுமி கூட எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக தான் மோதுவாங்க. ஏய், இந்த திட்டம் போட்டு கொடுத்ததே மகாலட்சுமி தான். நானா உன்னை ரெசார்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன், மகாலட்சுமி தானே வந்து கூட்டிகிட்டு போனா, இதுலேருந்தே தெரிய வேணாமா? நீ மகாலட்சுமி கிட்ட சொன்னாலும் சரி யார்கிட்ட சொன்னாலும் சித்தி பேச்சை மட்டும்தான் மகா பேச்சை மட்டும்தான் கேட்பாராம். அதனால் இந்த பருப்புலாம் வேகாது அப்படின்னு சொல்லும்போது நான் ஃபோன் அடித்து சொல்ல தான் போகிறேன்னு சொல்லி சீதா வந்து ராம் கிட்ட ஃபோன் அடித்து பேசலாம்னு சொல்லிட்டு குடுக்குன்னு போகிறாங்க. அந்த இடத்துல ராமுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம சீதா ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன என் டார்லிங், என்னை பார்க்காம பேசாமல் உங்களால் இருக்க முடியலையா? ரொம்ப நாள் ஆச்சு, வீட்டில் இருக்கிற எல்லாரும் உன்னை சூப்பராக வந்து பார்த்துக்கிறாங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, பாஸ் இங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா உண்மையும் உங்கள்கிட்ட கூடிய சீக்கிரம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இங்கே மிகப்பெரிய சதி திட்டம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை அர்ச்சனாவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் கண்டுபிடிச்சிட்டாளா? சீதாவால் அது தாங்கிக்க முடியலையே. இப்போ இது மாதிரி சீதா வந்து பேசுகிறானா, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு சூழ்ச்சி வந்து நடந்துகிட்டு இருக்கு. என்ன சீதா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாஸ், நான் வந்து தப்பாக தான் உங்கள்கிட்ட சொன்னேன். இந்த குடும்பத்தை பற்றி இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அச்சோ, பாஸுக்கு வந்து ஐபிஎஸ் ஆக வேண்டிய ட்ரைனிங்லாம் ஏகப்பட்டது இருக்கே. இப்போ பாசிட்டிவாகவும் இந்த குடும்பத்தை பற்றி பேச முடியாது, நெகட்டிவாகவும் பேச முடியாது. என்ன பண்ணலாம்? நீங்கள் உங்கள் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு வாங்க. நீங்கள் கைது பண்ண வேண்டிய ஆளை நான் சொல்கிறேன், அவங்கள தூக்கி உள்ளே வைக்கணும் பாஸ், சரிங்களா? அப்போனா நிச்சயம் அர்ச்சனாவை சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கா. இப்போ எதுவும் நம்ம குடும்பத்தினால உனக்கு பிரச்சனை வருதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ராம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இனிமேட்டு நம்ம இந்த ட்ரைனிங்லேயே இருக்க முடியாது, லீவு கிடைக்குமான்னு பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல லீவு கேட்டுட்டு சீதா பார்க்கலான்னு சொல்லி ஓடோடி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.